ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஸ்ரீ மாத்ரே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள். இந்த sukra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்கு சார் இந்த sukra peyarchi மாதம் மாதம் போட்டுறீங்க? ஈவன் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் ஒரு 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள், உங்களை போன்ற நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த sukra peyarchi நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கௌரவம் எல்லாமே, எல்லா ஆஸ்பெக்டும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு சனி மட்டும் முக்கியம் இல்லை, சுக்கிரன் முக்கியமாக நல்லா இருக்கணும். களத்திரக்காரகன், எதுக்காக களத்திரக்காரகன் அப்படிங்கிற இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கிலீஷில் வந்து ஒரு ப்ராவர்ப், ஒரு சேயிங் ஒன்று உண்டு. Tell me your friend, who your friend is, I tell you your character அப்படின்னு. உன் நண்பனை சொல், உன் நண்பனை இன்ட்ரடியூஸ் பண்ணு, உன்னுடைய கேரக்டரை நான் சொல்கிறேன். ஏன்னா நண்பன் எப்படி இருக்கணும் அப்படி தான் நீ இருப்ப அப்படிங்கிறதுனால ஒரு நண்பனாகவோ ஒரு காதலனாகவோ ஒரு காதலியாகவோ இல்லை ஒரு அக்வென்டென்ஸ், ஒரு ஃப்ரெண்டாக, எப்படி இப்பேற்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சுக்கிரனை பொறுத்து தான் அமைவார்கள். களத்திர காரகன், களத்திரம்னா 7ஆம் இடம், உங்கள் லக்னத்துக்கோ ராசிக்கோ 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம்னு வந்து எப்படி ஆயிடுத்து இப்போ அப்படின்னா, லாஸ்ட் ஒரு 100 இயர்ஸ்க்குள்ளார எப்படி மாறிடுத்து அப்படின்னா, களத்திரஸ்தானமாக ஒன்லி ஃபார் மேரேஜ், ஹரஸ்கோப்பா ஒன்லி ஃபார் மேரேஜ், ஜாதகமாக ஒன்லி ஃபார் திருமணம், திருமணத்துக்கு மட்டும்தான் பார்க்கணும். அதை வந்து என்னமோ காமம் சார்ந்த விஷயமா கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக ஒரு ஜோதிட வித்வான், ஜோதிட மகான், அவர் சொன்னது என்னென்னா, ஜோதிஷத்தை எல்லாத்துக்கும், எல்லா ஆஸ்பெக்ட்டுக்கும், லைஃப் ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு அதை அவாய்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களை அதை விருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். அதே சமயம் சங்கடங்கள் வரும்னா அதை எப்படி ஓவர்லுக் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் கூட பழக போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு நண்பனாக வருவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு கோ ஒர்க்கராக இருப்பாங்க, அந்த கோ ஒர்க்கர் நம்ம கூட ஒர்க் பண்ணுறதுனால நம்ம டெவலப் ஆகுமா இல்லை வந்து டிட்டோரியேட் ஆகுமா, இப்படி நிறையா விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயந்தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்துக்கு ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். ஒன்று களத்திர காரகன் பார்க்கணும், இன்னொன்று களத்திர ஸ்தானாதிபதி பார்க்கணும். இப்போ வந்து மேஷ லக்னமாக இருந்தால் இல்லை மேஷ ராசியாக இருந்தால் களத்திர ஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டதிபதி சுக்கிரன். அதே களத்திர ஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் களத்திர காரகத்துக்கும் அவர் தான் அதிபதிங்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் ஒரே ஆள் தான் ரெண்டு கேரக்டர் ஹேண்டில் பண்ணுவார். இப்போ அதே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். ஆனால் அந்த களத்திர காரகன் சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து களத்திர காரகனாகவும் இருப்பார், ராசிநாதனாகவும் இருப்பார். இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா கடக லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சனி, களத்திர ஸ்தானாதிபதி சனி, களத்திர காரகன் சுக்கிரன். ஸோ இந்த இடத்துல ரெண்டு கேரக்டர் சுக்கிரன் சனி. இந்த களத்திர ஸ்தானாதிபதி யாரோ அவர் கூட சுக்கிரனும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது, இல்லை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த நபர் திருமண வாழ்க்கையில் கோலோச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களால் மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து 7ஆம் இடத்தை வச்சு சொல்லணும். 7ஆம் இடத்துக்கு காரகத்துவமான களத்திரக்காரகனான சுக்கிரனை வச்சு சொல்லணும். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த சுக்கிர பயிற்சியை நம்ம போட்டுருக்கோம். இதன் மூலமாக பலர் எங்கிட்ட தொடர்பு கொண்டு பயனடைந்துள்ளார்கள். இடையே உடனே சில வேண்டாத டைம் வேஸ்ட் பார்ட்டிஸ்லாம் வந்து கீழே நக்கல் கமெண்ட் போடுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என் கடமை பணி செய்து கிடப்பதே. அந்த கடமையை நான் ஆட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்களில் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பயனடையலாம். சார் எப்போ நடக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. 2024 செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரை, அக்டோபர் 12 2024 வரை சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் பண்ணக்கூடிய வகையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களுக்கு மகரத்தை பொறுத்த வரைக்கும் 5 10 குடையவர் சுக்கிரன். அந்த 5 10 குடையவர் சுக்கிரன் வந்து நீச்ச பங்கமாக இருந்தார். அதனால் உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலம் ஏற்பட்டது, வியாபார வளர்ச்சி ஏற்படுது, படிக்கிற குழந்தைகளுக்கு அமோகமான பலன்கள். இன்ஃபேக்ட் படிக்கிற குழந்தைகள் வந்து சில தேவையற்ற விஷயங்களுக்காகவும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். தொழில் அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் இப்பொழுது எப்படி இருக்குன்னா 10ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்துக்கே வந்திருக்காரு. மற்றவங்களுக்கெல்லாம் மற்ற ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் கெடுதலை பண்ணுவார். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் கெடுதலை பண்ண மாட்டார், மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். என்ன மாதிரி மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் 10ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு, இடமாற்றம் ஏற்படும். 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சார் இப்போ தான் சார் சொன்னீங்க எங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. ஆமாம், ஏழரை சனி நடக்கிறது. உங்களுக்கு ஏழரை சனி முடியறதுக்கு இன்னும் ஒரு 4 மாதம் தான் இருக்குது. மார்ச் மாதத்தோட ஏழரை சனி முடியறது. இப்பொழுது சனி சொடி கொடுப்பார் எவர் தடுப்பாருங்கிற மாதிரி சனி கொடுத்துட்டு தான் அதாவது கொட்டி கொட்டி கொடுக்க போகிறார். கொஞ்சம் நஞ்சமாக இல்லை, மகர ராசிக்கு கொட்டி கொட்டி கொடுக்க போகிறாரு. கொடுத்துட்டு 3ஆம் இடத்துக்கு போக போகிறாரு, பவர் இல்லாத இடத்துக்கு போக போகிறாரு, எதிரியோட வீட்டுக்கு. இது மேலும் வளர்ச்சியை தரும் மார்ச் மாதத்துக்கு அப்புறம். ஆனால் இப்பொழுது இந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வகையில் இருக்கார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், தசமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்துக்கு போயிட்டு நேராக 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஸ்திர சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். உங்களுடைய பதவியை நிலைநிறுத்தி கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா சனி 4ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. அதனால் உடல் உபாதைகள் இருக்கும், அலைச்சல் இருக்கும். ஆனால் சுக்கிரன் பார்க்கறதுனால சனியை காட்டிலும் சுக்கிரன் பவர் ஜாஸ்தி. ஏன்னா மாஸ்டர் இவர், டீச்சர். அதாவது சனி பகவானுக்கு டீச்சர் யாருன்னா சுக்கிரன் தான். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் குரு பகவானுக்கு தெரியாத உயிர் இழந்தவனையும் மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான அந்த சஞ்சீவனி மந்திரத்தை சிவபெருமானிடமிருந்து டைரக்டாக கற்றுக்கிட்ட ஒரே ஆள் யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். அதனால தான் சுக்கிரனுக்கு எப்பொழுதுமே அந்த இடத்துல எந்த இடத்துலையுமே வந்து பவர் ஜாஸ்தி, மரியாதை ஜாஸ்தி. இந்த சுக்கிரன் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுகத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். 4ஆம் இடம் சுகஸ்தானம். 5ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். குறிப்பாக உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக இழந்த வேலையை மீட்டெடுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த sukra peyarchi செப்டம்பர் 18 டு அக்டோபர் 21ங்கிறது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் இதுவரைக்கும் 7 வருஷமாக பார்த்த அவமானத்தை அப்படியே புரட்டி போட போகிறாரு. யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ அவங்களாம் உங்கள் கண்ணெதிரில் உங்கள் கண்ணெதிரில் கைகட்டி நிற்பாங்க, சேவகம் செய்வதற்கு தயாராவார்கள். இதெல்லாம் நடக்கிறதுக்கு என்ன சார் பரிகாரம்? எங்களுக்கு ஏதாவது நல்லது இருக்குமா சார்? எல்லாமே நல்லது தாங்க. இனிமேல் நல்லதை தவிர உங்களுக்கு எதுவுமே கெட்டது கிடையாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு. 5ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. குலதெய்வ வழிபாடு மட்டுமே உங்களுக்கு பரிகாரம், வேறு தெய்வம் போக தேவையில்லை. நீங்கள் கேட்கலாம், குலதெய்வம் என்ன சார் என்ன? பெத்த அம்மாவை பட்னி போட்டுட்டு கும்பகோணத்தில் போயிட்டு கோதானம் பண்ணால் எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ அது மாதிரி குலதெய்வத்தை பட்னி போட்டு விட்டு வேறு தெய்வங்களுக்கு திருப்பதி போகிறேன், திருச்சானூர் போகிறேன், இல்லை பழனிக்கு போகிறேன், இல்லை வந்து பர்வதமலை ஏறுறேன், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. குலதெய்வத்தை பட்னி போட்டிங்கன்னா இந்த தெய்வங்கள் எதுவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அதனால் குலதெய்வத்தை வழிபாட்டு வாங்க. இதுக்கு சில பேர் சொல்லுவாங்க, குலதெய்வத்துக்கு போனால் உன்னை வந்து கொண்டு போயிட்டு ஒரு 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 ஜாதியில் திணிக்கிறான். அப்படி கிடையாது. அந்த இடத்துல போய் நின்னா நின்று தான் ஆகணும். சில இடத்துல வந்து வேண்டாதவனுக்கு போய் நிற்கிறோம், எவ்வளோ பணத்தை எல்லாம் பார்க்குறதுக்கு, அதுக்கு இது நிற்கலாம், தப்பு கிடையாது. தெய்வத்தை குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் ஏற்படும். இந்த sukra peyarchi பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையோடு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். இதன் மூலமாக வரக்கூடிய மாதங்களில் உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல நண்பர்கள் அமைவார்களா, இல்லை நண்பர்களால் அல்ல சக பணியாளர்களால் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை அந்த சர்வேஸ்வரி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.